Hi everyone, welcome to TamilStock, another episode post market. So இந்த போஸ்ட் மார்க்கெட் நான் டைரெக்டாக போகிறதுக்கு முன்னாடி மார்னிங் சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ்க்காக சில லெவல்ஸ்லாம் கொடுத்துருப்போம். ஸோ அந்த லெவல்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கான மார்க்கெட்டை நம்ம எப்படி பார்க்கணும், இந்த மாதிரி ப்ராபபிலிட்டிஸ் வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில சினாரியோ சொல்லியிருப்போம். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இன்னையோட மார்க்கெட் என்ன சினாரியோ நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம தமிழ் ஸ்டாக் அப்படிங்கிற சேனலில் ஒரு லெவல்ஸ் கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த லெவல்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து notes, Nifty key levels for June 10th same as yesterday scenario. அதாவது நேற்று போல் இன்றைக்கி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதான் சேம் அஸ் எஸ்டர்டே சினாரியோ இல்லைங்களா? அப்போ நேற்று என்ன கண்டிஷன்? மார்க்கெட்டு சைட் வைஸ். அப்போ இன்றைக்கி என்னாச்சு? அதே சைட் வைஸ் தான், கரெக்டுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த ப்ரீ சார்ட் வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம போஸ்ட் மார்க் பார்க்கலாம். Good morning all silver and gold members. So நம்ம இன்னைக்கு Nifty யோட ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். இந்த ப்ரீசார்ட் அனாலிசிஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்டை நான் எந்த மாதிரி ஒரு பார்வையில் பார்க்குறேன் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து இந்த பிளேசஸில் நீங்கள் பை பண்ணலாம், செல் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த கண்டிஷனுமே கிடையாதுங்க. மார்க்கெட்டை எப்படி பார்க்கணும், இந்த கால் ஆப்ஷன் பிரீமியம் இப்படி நடந்துச்சுன்னா புட் ஆப்ஷன் பிரீமியம் என்ன நடக்கிருக்கு அப்படிங்கிற ஒரு அசம்ஷனை தான் நான் சொல்லிக் கொடுக்குறேனே தவிர உங்களை பை செல் பண்ணுறதுக்கு நான் எந்த விதமான இண்டிகேட்டும் கொடுக்கல, ஓகேங்களா? அதை ஃபஸ்ட் நான் பதிவு பண்ணிக்கிறேன். நான் நிறையா பேர் வந்து பை செல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஆக்சுவலாக மார்க்கெட் எப்படி பார்க்கணும், இந்த மாதிரி மார்க்கெட் கண்டிஷனில் ப்ரீமியம் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மெயின் கான்செப்ட், ஓகேங்களா? சரிங்க. இப்போ மார்க்கெட் கண்டிஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா SMC concept எப்படி பார்க்கும்போது ஸ்டில் இந்த மேஜர் ஹைக்கு லோக்கு பிட்வீன் தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த மேஜர் ஹைக்கு மேலே பாடி க்ளோஸ் ஆகலை, ஓப்பன் ஆகிட்டு கீழே க்ளோஸ் ஆகிட்டான், ஓகேங்களா? அப்போ இன்னுமே மேஜரோட ஹை அப்படிங்கிறது பிரேக் அவுட் அப்படிங்கிறது நடக்கலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா மைனர் ஸ்ட்ரக்சர் வந்து நான் ட்ரா பண்ணி வச்சிருக்கேன். இப்போது இந்த மைனர் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி இது ஒரு break of structure, bearish break of ஸ்ட்ரக்சருக்கான order black இருந்தது. அந்த ஆர்டர் பிளாக் ஜோனில் மார்க்கெட் டேப் ஆகிட்டு திரும்ப இது வந்து ஆப்போசிட் பிரேக் அவுட் ஆயிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லாங் கன்சால்டேஷன் ஃபார்ம் ஆயிருக்கு இந்த பிளேசஸில், ஓகேங்களா? அதனால் இதே ஆர்டர் பிளாக் அப்படிங்கிறது கீழே வரும்போது திரும்ப எனக்கு ஒரு பிரேக்கர் பிளாக் ஆகிட்டாருன்னு வாய்ப்பு இருக்குது. இது எது வரைக்கும் ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் இந்த ப்ரீவியஸோட ஹைக்கு மேலே மார்க்கெட் பாடி க்ளோஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா ஆல் மைனர் ஸ்ட்ரக்சர், அதாவது நம்ம இதுக்குள்ள ட்ரா பண்ணணும் பார்த்தீங்களா, இது மாதிரி எல்லா விதமான மைனர் ஸ்ட்ரக்சரும் இன்வாலிட் ஆகிட்டு ஒரே ஒரு மெயின் ஸ்ட்ரக்சர் இப்படி கிடைச்சிடும் நம்மளுக்கு, ஓகேங்களா? அதனால் பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா இந்த மாதிரி எந்த விதமான லெவல்ஸும் உங்களுக்கு யூஸ் ஆக போகிறதில்லை அப்படிங்கிறத நான் முன்னக்கூடியே உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன், ஓகேங்களா? ரெண்டாவது மார்க்கெட் அப்படிங்கிறது நேற்று ஒரு 2 கேண்டில் இன்சைட் கன்சால்டேஷனுங்க. அதாவது இந்த ஃபஸ்ட்டு கேண்டிலுக்கும் செகண்ட் கேண்டிலோட ஹைக்கும் லோக்கும் ஹைக்கும் பிட்வீனில் தான் கன்சல்ட் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் லோக்கலில் விக்கு போயிருக்கே, எஸ் விக்கு அப்படிங்கிறது ரிஜெக்ஷன் கேண்டிலே தவிர கன்ஃபார்ம்டு கேண்டில் கிடையாது. அதனால் இது ஃபுல்லாக சேர்ந்து ஒரு single candle two candle inside consolidation நம்ம பேஸ் அப்படிங்கிறத மேக் பண்ணுவோம். அந்த பேஸில் அதிகமாக எங்கே மார்க்கெட் ட்ரேட் ஆகிருக்கோ அந்த பிளேசஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீ லெவல்ஸ் மேக் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. 2500ங்கிறது.
ஓகேங்களா? அப்போது மார்க்கெட் அப்படிங்கிறது மேபி இன்னைக்கு இதுக்கு மேலே போகலை, இங்கேருந்து இப்படி ஓப்பன் ஆகுது, இன்னுக்குள்ளே ஓப்பன் ஆகுது, இந்த ப்ரீவியஸோட ஹைக்கு மேலே போகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஹைக்கும் லோக்கும் பிட்வீனில் வரக்கூடிய டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து கூட மேபி மார்க்கெட் அனதர் அப்ரேலி கொடுக்கலாம். இதான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன். ஓகேங்களா? ஆனால் இதுக்கு பிட்வீனில் தான் ஓப்பன் ஆகுமா இல்லையாங்கிற நமக்கு தெரியாதுல்ல. அந்த ஒரு ரீசனுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கிஃப்ட் Nifty எடுத்து செக் பண்ணி பார்க்குறேன். கிஃப்ட் Nifty அப்படிங்கிறது 25,250 நியர்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்றோட க்ளோஸ் ப்ரைஸ்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150 பாயிண்ட் தள்ளி. ஸோ நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் ஆவரேஜ் ஒரு 150 point up side down side போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. இந்த ஆவரேஜ் பாயிண்ட் தான் இன்றைக்கி ஓப்பன் ஆகிற மாதிரி சொன்னாரி இருக்காங்க. அப்போ இப்படியே ஒரு மறுபடியும் கேப் அப் ஓப்பன் கொடுத்துருச்சு, என்ன ஆயிரும்? ஒன்று, கேப் அப் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் போதுமான லிக்விடிட்டி பையிங் ஆர்டர்ஸ் இல்லாமல் அந்த பையிங் ஆர்டர்ஸ்க்காக ரீட்ரேஸ் பண்ண கீழே வந்துட்டு மேலே போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிங்கிள் கீழே சைடு கன்சால்டேஷனில் அகைன் கன்சால்டேட்டு இன்றைக்கி சைட் யூஸ் போகிறதுக்கான வாய்ப்பாக மாறிடும். ஏன் ப்ரோ சைட் யூஸ் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த ஸ்னைப்பர் தியரியோட பாயிண்ட் பாருங்க வெறும் 90 தான் இருக்குது. இத்தனைக்கும் நம்மளுக்கு எக்ஸ்பைரிக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 3 டேஸ் கம்ப்ளீட்டில் இருக்குது. டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே. அதுங்களையும் ஓடிஎம்மோட ப்ரீமியம் வந்து நல்லா டீகே ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? இவ்வளோ டிகே ஆகுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் இந்த டிகே ஆனதுனால மார்க்கெட் வந்து பெரிய மூமெண்டம் அப்படிங்கிறது மேபி போக முடியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? ஸோ அப்போ என்னோட கண்டிஷன் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுவேன்? மார்க்கெட் 25,100 அப்படிங்கிறது கீழே லெவல்ஸாக இருக்குது. இதுக்கு மேலே இருக்கும்போது கால் ஆப்ஷனுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்போ 25,100 புட் ஆப்ஷன் 90 ரூபா 70 ரூபா ப்ரைஸ் கீழே போகணும். அப்படி 90 70க்கு கீழே போச்சு அப்படின்னா 25,200ஓட புட்டு 92லேருந்து 140 போகிறக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்கலாம். ஓகேங்களா? இதான் கண்டிஷன். இதை நம்ம வந்து சார்ட்லேயுமே பார்க்கலாம். ஸோ சார்ட்டில் எப்படி பார்க்கும்போது இந்த க்ளோஸ் ப்ரைஸ் பிலோ இருந்தாலே ப்ராஃபிட் புக்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ க்ளோஸ் பிலோ இருக்கும்போது ஆப்பர்ச்சுனிட்டி ப்ராஃபிட் புக்கிங் ஆகும். அப்புறம் நம்மளுடைய SNIPER THEORY point break out பண்ணும்போது ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டுமே சொல்கிறாங்க, ரெண்டுமே காமன் தான். அன்றைக்கி க்ளோஸ் பிலோ தான் profit booking opportunity, SNIPER theory point below இருந்துச்சுன்னா பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னோட கண்டிஷனாக இருக்குது. ஏன் இதை நான் சொல்கிறேங்கிறத யோசித்து பாருங்கள். நீங்கள் எடுத்துன்னு பை செல் பண்ணவே வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா 3 மாதமாவது இதை பாருங்கள். எவ்வளவோ மெத்தடு படிச்சிருப்போம், எவ்வளவோ ப்ரைஸ் ஆக்ஷனில் இமேஜினரி லைன் ட்ரா பண்ணியிருப்போம், எவ்வளவோ ஸ்டாப் லாஸை கொடுத்துருப்போம். இந்த ஸ்டாப் லாஸ்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணி மார்க்கெட்டில் என்ன தான் நடக்குதுன்னு பாருங்களேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ 25,000க்கு அபோவ் போச்சுன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும், 25,000க்கு பிலோ போச்சுன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சார் 25,100லேருந்து மேலேயும் 25,100லேருந்து கீழேயும் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்னங்கிறத நாங்கள் உங்களுக்கு பார்த்தாச்சு. அப்போது அந்த 25,230 அப்படிங்கிற ரேஞ்சஸ் தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ரேஞ்சஸாக இருக்குது இன்றைக்கி கண்டிஷனில் ஒரு 130 to 150 point. ஓகேங்களா? ஸோ இப்போ அங்கேருந்து மறுபடியும் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்கும். அதை நம்ம லைவ் மார்க்கெட்டில் பார்க்கலாம் எதை மாதிரி சினாரியோ நடக்குன்னு. ஓகேங்களா?
இன்றைக்கி இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, எப்போல்லாம் ரவுண்ட் ஃபிகருக்கு நியரஸ்ட்டில் வந்து SNIPER THEORY point வருதோ அப்போல்லாம் மார்க்கெட் சைட்வேஸ் போகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத இன்னையோட மார்க்கெட்டையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, மேக்ஸிமம் இந்த கேப் அப் கேப் டவுன் நடந்துச்சுன்னா ஒன்று மார்க்கெட் ட்ரெண்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மொமெண்டம் இருக்கும். இல்லைனா மேக்ஸிமம் இந்த ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் இல்லை ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் கேண்டில் ஹைக்கு லோக்கு பிட்வீனில் ஒரு கன்சால்டேஷன் சினாரியோ நடக்கிறதுக்கு வாய்ப்பாகவும் இருக்கும். ஓகேங்களா? இது போக நம்ம கேப் அப் கேப் டவுனில் ஒரு சினாரியோ சொல்லுவோம். கேப் அப் அப்படிங்கிறது ப்ரீவியஸோட ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிட்டு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலுக்குள்ள கன்சால்டேட்டு அப்படியே பிரேக் அவுட் மேலே போகலாம். இல்லை ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் போல் கீழே வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு ஹையை பிரேக் அவுட் பண்ணும்போது மேலே போகும். மூணாவது ஓப்பன் ஆகிட்டு நல்லா கீழே வந்துட்டு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து ஒரு சைடு இந்த ஹை டார்கெட் கிடைக்கும். இந்த மூணு கண்டிஷன் நடக்கும். இதில் மூணாவது கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா புட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், காலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த கேப் அப் ஓப்பனில் இது மாதிரி நடக்க தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ரொம்ப ரேர் டைமில் என்ன ஆகும், இந்த மாதிரி கன்சல்டேட்டாக ஆகணும். நல்லா அது ரூல். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி எது நடக்குதுங்கிறத பார்க்கலாம். Thank you. இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, கண்டிப்பாக அந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ் வீடியோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத நான் ரிவர்ஸில் இருந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கேப் அப்காக மூணு சினாரியோ சொல்லியிருந்தோமா. First 5 minutes candle upper side break out entry, first 5 minutes candle சின்னதாக ஒரு டவுன் எடுத்துட்டு ஹை பிரேக் அவுட்டில் என்ட்ரி, மூணாவது ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலிருந்து மார்க்கெட் நேராக கீழே வந்து ஒரு பில் பேக் கொடுத்து ஹை டார்கெட்டு இல்லைங்களா? இந்த மூணு விதமான சினாரியோ சொல்லியிருந்தோமா. இந்த மூணு விதமான சினாரியோ அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொன்னது. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மூணாதாங்க நடந்திருக்கு. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, எப்படி மூணாவது கொஸ்டின் வரும்ல? எஸ், அதுக்கு நான் ஃபஸ்ட் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். மார்க்கெட் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே தான் ஓப்பன் இல்லைங்களா? இந்த ப்ரீவியஸ் டே ஹை அப்படிங்கிறது நான் எப்போவுமே சொல்லக்கூடியது தான். ட்ரேடிங்கில் வந்து நிறையா பக் இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் 5 மினிட்ஸில் வச்சுக்கிட்டு ஹை இதுதான், லோ அதுதான், க்ளோஸ் அதுதான் சொல்லிட்டு எதுவுமே சொல்ல முடியாது. ஹை அப்படிங்கிறது டே சார்ட்டில் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். டே சார்ட்டோட ஹை எங்கே இருக்குது உங்களுக்கு? 25,160.10. ஆனால் இங்கே உங்களுக்கு 5 மினிட்ஸோட ஹை பாருங்கள், 25,142 டிஃப்ரென்ஸ் ஆகுது பார்த்தீங்களா? அதனால தான் நம்ம வந்து ஹை அப்படிங்கிறத எப்போவுமே எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம், டே சார்ட்டில் வச்சு சொல்கிறோம். எல்லாமே செட்டில்டு ப்ரைஸை தான் நீங்கள் பார்க்கணும். டே சார்ட்டில் தான் உங்களுக்கு ப்ராப்பரான வியூ இருக்கும். அதனால் ட்ரேடிங் சார்ட் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய ஹை லோ லெவல்ஸோ க்ளோஸ் லெவல்ஸோ டே சார்ட்டில் வச்சு தான் பார்க்கணும். ஓகேங்களா? சரிங்க. அப்போ 160க்கு அபோவ் தான் மார்க்கெட்டுங்கிறது ஓப்பன் ஆயிருக்கா? அப்போது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்னாச்சு, மார்க்கெட்டு கடகடன்னு கீழே வந்தாச்சுங்க. அப்போ கீழே வந்தால் நெக்ஸ்ட் என்னங்க நடக்கணும்?
கீ லெவல்ஸ் இருக்குது. கீ லெவல்ஸில் எக்ஸாக்ட்லி ஒரு ரிவர்சல் ஹேமர் சினாரியோ ஃபார்ம் ஆகிருக்கு மார்க்கெட்டில். அப்போ மேலே தானே போயிருக்கணும். எஸ், மேலே தான் போயிருக்கு. ஆனால் ஃபுல் டார்கெட் அடிக்கலை. ஏன்? இது நான் ஆல்ரெடி ஒரு பழைய வீடியோவில் ஆன்சர் சொல்லியிருப்பேன். ஒரு மார்க்கெட் ஹையில் வரக்கூடிய long body candle or high wick கேண்டிலோட 50% அப்படிங்கிறது ஹைலி செல்லிங் ப்ரெஷர். கரெக்டுங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட்டு இந்த ஒரு ரெக்டாங்குலர் எடுத்து இதோட ஹைக்கும் லோக்கும் மார்க் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஆக்ஷன் பண்ணுறேன். கரெக்டாக பாருங்கள், மிட் பாயிண்ட் அதான் டார்கெட் அடிச்சிருக்கோம். கரெக்டுங்களா? அப்போ இன்றைக்கி ஏன் மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா கீ லெவல்ஸ் இருக்குது. கீ லெவல்ஸ் மீன்ஸ் அதிகப்படியான பையிங் ஆர்டர்ஸ் இருக்குது. இந்த இடத்துல மேலே இருக்கிறதுனால பையிங் ஆர்டர் ஆக்ட் ஆகும். இந்த இடத்துல ஹேமர் அப்படிங்கிற கண்டிஷன் வந்ததுனால இங்கேருந்து கண்டிப்பாக மார்க்கெட் மேலே தான் போக போகுது. அது ஏன் டே ஹையை போய் பிரேக் அவுட் பண்ணல அப்படின்னா லாங் பாடி கேண்டில் ஹையில் வந்ததுனால 50% தான் டார்கெட். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். முடிஞ்சா? இது என்ட்ரி ஆயிடுச்சா? அப்போது இந்த மூணு சினாரியோவில் மூணாவது சினாரியோ நடந்துருச்சு. ஆனால் நம்ம ரெண்டு சொல்லியிருந்தோம். மூணாவது சினாரியோ வந்து என்னாகும், உங்களுக்கு ஓப்பன்லேருந்து கீழே வரக்கூடிய புட்டும் பிடிக்கலாம், அதுக்கப்புறம் மேலே வரக்கூடிய கால் ஆப்ஷனையும் பிடிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் என்ன பண்ணலாம், மார்க்கெட் எங்கே எது பண்ணாலும் ட்ரேட் பண்ணலாம். பட் பிகினர் அதை மாதிரி ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ரெக்வஸ்ட். ஓகேங்களா? அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் வந்து மார்க்கெட்டில் எங்கேனாலும் ட்ரேட் பண்ணலாங்க. அது வந்து எந்த விதமான ஹடில்ஸுமே உங்களுக்கு கிடையாது, இஷ்டத்துக்கு உங்களை விளாடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி அப்படி ஒரு ட்ரேட் பண்ணியிருந்தோம். அதை நான் எப்போவுமே காட்ட மாட்டேன். இன்றைக்கி ஸ்கால்பிங் பண்ணது ரொம்ப கம்மியான லாட் போட்டதுனால அதை மட்டும் நான் ஷோ பண்ணுறேன். ஒரு சின்னதாக ரெண்டு ஸ்கால்பிங் மட்டும் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? அது வந்து எதில் வந்துச்சுன்னா புட்டில் எடுத்திருக்கு, சென்செக்ஸில், ஆல்சோ Nifty யில் ஒரு ட்ரேட். ஓகேங்களா? இது வந்து எல்லாமே புட்டில் எடுத்த ட்ரேடுங்க. ஏன் புட்டு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா மார்க்கெட் அந்த செல் ஆஃப் அதை நான் வந்து டியூன் பண்ணேன். அதனால தான் புட்டில் ரெண்டு விதமான ட்ரேட் எடுத்திருப்போம். Nifty யில் ஒரு ட்ரேடும் சென்செக்ஸ் ஒரு ட்ரேடும் எடுத்திருப்போம். ஓகே, இது வந்து ஸ்கால்பிங் ட்ரேடு தான். இது வந்து நம்ம ரெகுலர் இருக்கக்கூடிய ட்ரேட் கிடையாது. அதுக்கப்புறம் எந்த விதமான ட்ரேட் எடுத்துக்க மாட்டேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போது இந்த புட்டை பிடிச்சாச்சு, கால் நான் போகலை. ஏன் போகலை அப்படிங்கிறது ஹெச்எல்சி கான்செப்ட் ட்ரேட் இல்லாதனால போகலை. ஓகேங்களா? சரிங்க, இப்போ அடுத்ததுக்கு வருவோம். ஸ்னைப்பர் வச்சு சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். என்ன மாதிரி ஸ்னைப்பரில் சொல்லியிருந்தோம்? மார்க்கெட் 25,100 புட்டு 90க்கு கீழே போகும்போது, அதாவது 90க்கு கீழே போகும்போது கால் 92க்கு மேலே இருந்துச்சுன்னா பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? அதாவது எப்படி அப்படின்னா, இந்த 2500ங்கிறது 90க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா கால் சைடில் ஆப்பர்ச்சுனிட்டி எடுப்போம். பட் நியோட கண்டிஷன் அப்படிங்கிறது க்ளோஸுக்கும் ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தனால இந்த பிளேஸ்லேருந்து கீழே வரும்போது 92லேருந்து 134க்கு ப்ராஃபிட் புக்கிங் ஆகும். இந்த ஸ்னைப்பர் பாயிண்ட்டை லோயர் சைடு பிரேக் அவுட் பண்ணிட்டான்னா பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபோக்கஸ் பண்ணுங்க சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஆனால் மார்க்கெட் கேப் டவுன் ஓப்பன் கொடுத்தும் கால் செல்லர்ஸ் அப்படிங்கிற என்ன பண்ணலாம், மார்க்கெட்டில் 92க்கு மேலே போக முடியல. அப்போ புட் செல்லர் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருந்தும் கால் செல்லர்ஸ் பை ஆக்ஷன் எடுக்க ரெடி ஆகவில்லை. விஷயம் புரிஞ்சுதுங்களா இந்த இடத்துல?
ஆனால் இதெல்லாம் மார்க்கெட்டை ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நடந்ததுங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 9 நாளைக்கு நேற்றோட சினாரியோ தான் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அது ஏன் ப்ரோ சொல்கிறீங்க? இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வரக்கூடிய வேர்டு, ஓகேங்களா? இதில் வெறும் ஒளிவு மறைவுலாம் கிடையாது. ஏன்னா திரும்ப திரும்ப இந்த மாதிரி சார்ட்ஸ் நிறைய நம்ம லைஃப்பில் பார்த்துருக்கோம் லாஸ்ட் ஒரு 3 and 4 இயர்ஸில். அதனால் முன்னக்கூடியே நம்ம சொல்கிறோம். இதை நீங்கள் மல்டிபிள் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி சினாரியோ வந்து இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இது, கரெக்டுங்களா? அப்போது இன்றைக்கி புட் செல்லர்ஸ் ஓப்பனிங்லேயே செல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தும் கால் செல்லர்ஸ் என்ன பண்ணலை, பை ஆக்ஷன் எடுக்கலை, கரெக்டுங்களா? ஸோ அப்போ லாஸ்ட்லி எப்போ எனக்கு பிரேக் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 மணிக்கு லோயர் சைடு பிரேக் அவுட் ஆயிருக்குங்க. ஆனால் க்ளோஸ்ட்லேருந்து ஸ்னேப்பருக்கு வரும்போதே ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2500 ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ்லேருந்து SNIPER THEORY point வரதுக்கு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கணும். But sniper theory point lower side break out பண்ணியும் ப்ராஃபிட் புக்கிங்க்கு போக ரெடியாகலை பையர்ஸ், கரெக்டுங்களா? அப்போ கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு, இதனால் இது வந்து பை ஆக்ஷன் எடுக்க முடியாது because of both seller strong. அப்போ இந்த போத் செல்லர் ஸ்ட்ராங் அப்படிங்கிற கண்டிஷன் வந்தாலும் நமக்கு தெரியும், கீழேருந்து யாராவது ஒருத்தங்க அப்பர் சைடு பிரேக் அவுட் பண்ணி புல் பேக் கொடுத்து போனால் மட்டும் தான் ஆப்பர்ச்சுனிட்டின்னு. இந்த இடத்துல எனக்கு ஒரு 10:50க்கு பிரேக் அவுட் பண்ணாங்க. ஸோ பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் புல் பேக் வரும்னு நினச்சோம், பட் அதுவும் வரலை, கரெக்டுங்களா? அப்போது காலையிலேருந்து நீங்கள் ஈவினிங் 3:30 வரைக்கும் உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 3:15க்கு ஒரு என்ட்ரி கிடச்சிருக்கு இல்லைங்களா? நம்ம 3 மணிக்கு மேலே ட்ரேடே பண்ண மாட்டோம். கான்செப்ட் புரியுதுங்களா? நம்ம என்ன சொன்னோம், எப்படி எது சினாரியோ நடந்திருக்குன்னு புரியுதுங்களா? ஸோ 3ல் 1 நடந்திருக்கு, ஓகே தான், ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் ஏன் கீழே ஒரு அப்பர் சைடில் இருக்கும்போது காலோட பையிங் ஆக்ஷன் நடக்கலை அப்படின்னா, ஏன்னா கால் செல்லர்ஸ் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகவில்லை. இதுதான் லாஜிக். இந்த லாஜிக்கோட நீங்கள் பார்த்தா மட்டும்தான் மார்க்கெட் என்ன நடக்குன்னு புரியும், ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேப் அப் சினாரியில் 3 பார்த்தாச்சு, ஸ்னைப்பர் வச்சு 1 பார்த்தாச்சு. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தோம், மார்க்கெட்டில் வந்து ஸ்டில் மைனர் ஸ்ட்ரக்சர் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஹைக்கு மேலே பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா தான் மேஜர் ஸ்ட்ரக்சர் கம்ப்ளீட் ஆகும், இந்த மைனர் ஸ்ட்ரக்சரில் இன்வேலிட் ஆகும் சொல்லியிருந்தோம். But still body close upper side அப்படிங்கிறது நடக்கவே இல்லை, கரெக்டுங்களா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நேற்று நான் இங்கே வரைக்கும் போட்டிருந்த ஸ்ட்ரக்சரை இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், கரெக்டுங்களா? இப்போ நிறையாவது தெரியாதுல்ல ஏன் இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆச்சுன்னு. சிம்பிள், ஃபிபனாச்சி எடுத்து 0.5 to 0.6 எடுக்கிற கோல்டன் ரேஷியோவில் பாருங்கள், எக்ஸாக்ட்லி ரிவர்ஸில் இருப்பாங்க மார்க்கெட்டு. சினாரி தெரியுதுங்களா என்ன நடந்திருக்குன்னு? அப்போ இங்கேருந்து ரிவர்ஸ் ஆனதுக்கு இதோட 50% தெரியுதுங்களா? இதுவே நீங்கள் 50 மினிட்ஸோட டைம் ஜோன் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா, நேற்று சொன்னது தான், நேற்றும் 50 மினிட்ஸோட ஹைக்கு லோக்கு பிட்வீனில் கன்சால்டேஷன், இன்றைக்கும் 50 மினிட்ஸோட ஹைக்கு லோக்கு பிட்வீனில் கன்சால்டேஷன். சார் புரியுதுங்களா? இதை அப்படியே டே சார்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கிள் கேண்டில் இன்சைடு கன்சால்டேஷன் அப்படிங்கிற ஒரு இடம் இன்னும் மார்க்கெட் என்ன ஆகலை அப்படின்னா பிரேக் அவுட் அப்படிங்கிறது நடக்கலை. ஏன்னா இது வந்து ஹை 25,116, இதோட க்ளோஸ் என்னது 103, இதோட க்ளோஸ் என்ன 104. அப்போது எப்போ இந்த ப்ரீவியஸோட ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகிட்டானோ அப்போ இந்த ஓப்பனுக்கு மேலே நம்ம பாடி, அதாவது 25,200 அபோவ் இந்த டே சார்ட் கேண்டில் பாடி க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் இந்த லாங் டேஸ் கன்சால்டேட் ஆன ஒரு ரேஞ்சு அப்பர் சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கு. அப்பர் சைடு பிரேக் அவுட் ஆன அர்த்தம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான பையர்ஸ்க்கும் செல்லர்ஸுக்கும் மார்க்கெட் மேலே போகணும்னு நினச்சி லாங் ஹெட்ஜிங் எடுத்து வச்சுக்கவங்களுக்கும், மார்க்கெட் கீழே போகணும்னு நினச்சி ஷார்ட் ஹெட்ஜிங் எடுத்து வச்சவங்களுக்கான ஸ்டாப் லாஸ் அடிக்கும் பிரேக் அவுட் அப்படிங்கிறது நடந்தால் தான். அதுக்கப்புறம் என்ன அர்த்தம், நிறையா பீப்புள்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய லாஸை புக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் அப்படிங்கிறது எதிர் சைடு மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். அன்டில் இந்த ரேஞ்சஸ்குள்ளே தான் கன்சால்டேஷன் அப்படிங்கிறது நடக்கும். லாஜிக் புரிஞ்சுதுங்களா? இது வந்து ஓவரால் வியூக்கு நான் சொல்லியாச்சு. நம்ம ஆல்ரெடி சில விஷயம்லாம் பிளான் போட்டு வச்சுருக்கோம். இந்த ரேஞ்சஸ்க்கு மேலெலாம் போனால் எங்கே அடுத்தடுத்த சப்ளை ஜோன் இருக்குது, மார்க்கெட்டோட இப்போதைக்கு வித்தின் ஒரு 2 மந்த்துக்குள்ளே வரக்கூடிய டார்கெட் எக்ஸ்பெக்டேஷன் எங்கே வச்சிருக்கோங்கிறத நம்ம போட்டு வச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் 1 ஹவரோட ஸ்ட்ரக்சர்ஸ். ஓகேங்களா? ஓகே. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சிம்பிள் ட்ரிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் சொல்கிறதும் கேட்கக்கூடாது. யூடியூப்பில் நான் இப்போ ஒரு விஷயம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ரெகுலராக இல்லைங்களா, சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸுக்கும் ஈவினிங் போஸ்ட் மார்க்கெட்டும். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் அதை நீங்கள் ஒரு 1 or 3 month back test பண்ணுங்கள். வருஷ கணக்காக ஃபீஸ் கட்டி காலேஜ் போகிறோம் இல்லைங்களா, சேலரி எவ்வளோ நம்ம கொடுக்குறாங்க, ஆனால் இதில் வாழ்க்கையை மாற்ற போகிற ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ ஒரே நாளில் மாற்ற முடியாது. மினிமம் ஒரு 3 மந்த்தாவது நீங்கள் அதுக்கு வந்து எஃபர்ட் போடணும். உங்களுடைய ஸ்க்ரீன் டைமிங் தான் உங்களை அடுத்த லெவல் கொண்டு போகும். ஓகேங்களா? Thank you.
Yeah.